திருச்சிற்றம்பலம். அடியார்கள் சரியை, கிரியை, யோகம், ஞானம் ஆகிய நெறிகளில் படர்ந்து உய்ந்தனர். அவர்க்கெல்லாம் சிவனாரே வழியும் இலக்கும் ஆயினார். நாயன்மாரை வகைப்படுத்திக் கூறுதல் எளிது அன்று. கருங்கடலைக் கைநீத்துக் கொள எளிது முந்நீர்க் கடற்கரையின் நொய் மணலை எண்ணி அளவிடலாம் பெருங்கடல்மேல் வருந்திரையை ஒன்று இரண்டு என்று எண்ணிப் பிரித்து எழுதிக் கடைஇலக்கம் பிரித்துவிடல் ஆகும் கருங்கடலின் மீனை அளவிடல் ஆகும் வானத் தாரகையை அளவிடலாம் சங்கரன்தாள் தமது சிரம்கொள் திருத்தொண்டர் புராணத்தை அளவிட நம் சேக்கிழார்க்கு எளிதலது தேவர்க்கும் அரிதே என்பது சேக்கிழார் பிள்ளைத்தமிழ் திருவாக்கு. பெரிய புராணத்திற்கு இணையான புராணம் எங்கும் இல்லை. அதற்கு அமைந்த கட்டமைப்பு கண்ணுதல் கடவுள் திருவருளால் அமைந்தது. இக்கட்டமைப்பில் கரைந்தவர் சிவபெருமானோடு கலப்பர். பெரியபுராணம் திருமுறைகளின் கவசம் என்னும் நூலில் முதுமுனைவர் திரு.தி.ந.இராமச்சந்திரன் அவர்கள் எழுதியதிலிருந்து ஒரு பகுதி. திருச்சிற்றம்பலம்.